அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே தனது கட்சிக்காரர்கள் செய்கின்ற பிரச்சனையால் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு உயிர் இழப்பது முதற்கொண்டு நடந்தது என்றால் அது திமுக ஆட்சியில்தான். அந்த மக்களிடத்தில் அதிகமாக மன்னிப்பு கேட்டது ஐயா இன்றைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்தான். ஒரு முதல்வருக்கு தனது கட்சிக்காரர்களோ அல்லது தனது அரசுக்கு கீழ் இருக்கின்ற அரசு அதிகாரிகள் செய்கின்ற தவறுக்கு மன்னிப்பு கேட்பது அல்ல, தனது அதிகாரிகள் சரியாக நடந்து கொள்கிறார்களா என்று கண்காணிக்க வேண்டும். சரியாக நடக்காத பட்சத்தில் அவர்களை தூக்கி எறிய வேண்டும். அப்பொழுதுதான் அரசு அதிகாரிகளுக்கு பயம் இருக்கும். அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இது போன்ற துர்சம்பவங்கள் நடந்த பிறகு அந்த மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்பதோ அவர்களிடத்தில் கைபேசியில் பேசி ஆறுதல் சொல்வதிலோ எது ஒன்றும் இங்கே மாறாது. இதுவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பிறகு இந்த நான்கு ஆண்டு காலங்களில் இருபத்தி ஐந்து சிறை மரணம் நடந்திருக்கிறது. அதிலும் இந்த திருபுவனம் அஜித்குமார் மரணம் என்பது மிக கொடுமையானது. வழக்கு பதியாமல் காவல் நிலையத்துக்கு அழைத்து செல்லாமல் காவலர்கள் ஒரு ரவுடிகள் போல் அந்த தம்பி அஜித்குமாரை கடத்தி சென்று அடித்து கொலை செய்திருக்கிறார்கள். இதெல்லாம் மிகவும் கண்டிக்கத்தக்கது. இதே போக்கில் போனால் தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரங்கள் அரசு யார் கையில் இருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் வாழலாம், மற்றவர்களெல்லாம் இந்த மாநிலத்தை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்ற நிலைதான் உருவாகும். இந்த இருபத்தி நான்கு மரணங்களுக்கும் தமிழக முதல்வர் இதுபோல் அழைப்பெடுத்து பேசினாரா? இல்லை போட்டி போட்டுக்கொண்டு இன்று திருபுவனம் தம்பி அஜித்குமார் வீட்டிற்கு செல்கின்ற இந்த அரசியல் தலைவர்கள், திமுகவை சார்ந்தவர்கள், தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள், அதிமுக சார்ந்தவர்கள் என்று போட்டி போட்டுக்கொண்டு அவர்கள் வீட்டுக்கு யாராவது போனார்களா? இதற்கு முன்பு நடந்த இந்த சிறை மரணம் மரணம் இல்லையா? அவர்களுக்கு இழப்பு இல்லையா? கள்ளச்சாராயம், அதாவது மது குடிப்பதே தவறு, அதிலும் திருட்டுத்தனமாக திமுகவை சார்ந்தவர்கள் விற்ற அந்த மதுவை குடித்து செத்தவர்களுக்கு பத்து லட்சம் வழங்கியது இந்த அரசு. இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். இது போன்ற தவறான முன்னுதாரணங்களை தமிழக அரசு கைவிட வேண்டும். இது ஒரு நல்ல நேர்மையான சரியான ஆட்சி அதிகாரத்திற்குண்டான வழிகள் கிடையாது. தமிழ்நாட்டை தவறான பாதைக்கு இட்டு செல்லுகின்ற வழிதான் இது போன்ற வழிகள். சட்ட ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும். அரசு அதிகாரிகள் தனது பார்வையில் இருக்க வேண்டும். அவர்கள் சரியாக நேர்மையோடு செயல்பட வேண்டும் என்ற உத்தரவை முதல்வர் அவர்கள் உறுதிப்படுத்த வேண்டும். அப்படி இருந்தால்தான் தமிழ்நாடு சரியாக இருக்கும், மக்கள் நிம்மதியாக வாழ்வார்கள். அதை விட்டுவிட்டு இந்த போட்டோ ஷூட், போனில் பேசுவது, மன்னிப்பு கேட்பது போன்ற தவறான அரசியல் வழியை தமிழ்நாட்டுக்கு அறிமுகப்படுத்த வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.